எல்லாரையும் ரட்சிக்கிறார். இதுக்கு மேல அப்பாற்பட்ட அதுல அங்கங்க ஒரு டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எது பார்த்தோம்னா கடல் தான், பூமி கிடையாது. அந்த கடல் தான் இந்த எண்ணெய் சமுத்திரம். எண்ணெய சமுத்திரம் ஒண்ணு போட்டிருக்கோம். ஒவ்வொருத்தர் அஞ்சு போட்டிருக்கீங்க, ஒண்ணு போட்டிருக்கீங்க. நம்ம கண்கள்லாம் குளமாகணும், உள்ளமெல்லாம் அப்படியே அவங்க உங்களுடைய இது. ஆனா இதெல்லாம் நமக்கு எப்படி வரும்? சரி, இதெல்லாம் வழிபட்டோம், வணங்கிட்டோம், ரைட், ஓகே.
முதல் முதல் கடவுளான விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு திருவிளக்கு மகாலட்சுமி பூஜைய ஒளிர் வரும் விளக்கே போற்றி, ஒளிர் வரும் விளக்கே போற்றி, ஒளிர் வளர் விளக்கே போற்றி, ஒளிர் வளர் விளக்கே போற்றி. எல்லாம் விளக்கு ஏத்தியாச்சா? எல்லாரும் ஏத்துங்க, ஒண்ணு கூட ஏத்துங்க. உமாசுதோ உமாசுதோ சோக விநாசகா. இந்த இடத்த அப்படியே விநாயகர் வச்சிருக்கீங்களா, அது முன்னாடி போட்டுருங்க. எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் விநாயகருக்கு அர்ச்சனை. ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஆதிபஜாய நமக, பாலச்சந்திராய நமக, ஓம் கணநாதாய நமக. அடுத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சுந்தரி அம்பாள் இருக்கா, குலதெய்வதையா எல்லாம் மானசீகமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முகி ஆவீனவ சோருக பாணி மலிபூர்ண ரத்ன ஜகஜோ ரக்தோத்பலம் விப்ரதீ பவான சாப அனிமாதிகிருதாத்மயுகை ரகமித்யே விவயே சிவே சர்வார்த்த சாதகே நாராயணீ நமஸ்துதே.
जीनो गुरुजोऽप्ययस्य करुणाद् मन्दस्मितालङ्कृतम् चिन्मुद्राङ्गितमुद्यभालिलनिनं सिद्धे शिवं कुर्मगे। अम्बा शाम्भवी हैमवती शिवा तृणजनी कात्यायनी भैरवी सावित्री नवयौवना नीलात्मस्युतिमास्य पादततः सेवे महाकालिका यामस्तोस्त्वपि हरो कमलजो हन्तु। ॐ सरस्वत्यै नमः। ॐ चण्डिकाय नमः। ॐ लोकजनन्यै नमः। ॐ सर्वदेवादिदेवताय नमः। ॐ पार्वत्यै नमः। ॐ परमाय नमः। ॐ ईशे नमः।
ஓம் ஓம்
ॐ ब्राह्मण्ये नमः। ॐ वैष्णव्ये नमः।
ஓம் வைஷ்ணவே ஓம் ரௌத்ரே ஓம் கலாத்ரே சாமுண்டாயே ஓம்
ॐ रौद्रे नमः। ॐ कलाधर्ये नमः। चामुण्डाय नमः। विष्णुसोदर्ये नमः।
ஓம் உத்தராயே ஓம் காலரூபாய ஓம் கிரிஜாய மேகம்
चित्कलाय नमः। नमः। ॐ कालरूपाय नमः। ॐ गिरिजाय नमः। ॐ कोमलात्मजाय नमः। ॐ भवान्यै नमः।
ஓம் பத்மதேவ்யாயை நமः.
ॐ वरदाय नमः।
ஓம் பயநாசின்யாய நமः.
ॐ हरवागसमायुक्ताय नमः।
ஓம் நானாபாவாயை நமः.
ॐ अविमोक्षपरापराय नमः।
ஓம் ஸ்ரீபுத்ராயை நமः.
मुक्ताय नमः।
ஓம் கார்யாயை நமः.
ॐ हरप्रदाय नमः।
ஓம் லிங்கத்யாயை ஓம் விஜயாயை நமः.
ईशे नमः। ॐ ह्रीङ्काराक्षभीकराय नमः।
ஓம் சம்ப போகமோம் திருவோம் புணர்ப்பாய் போற்றி. முற்றிய வலிமை நல்கும் வலி அறவ நாயகி அம்மைய போற்றி. மின்னொளி அம்மையா போற்றி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூளாமணிய சுடரொளி போற்றி. அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. இடவரை கலையும் இயல்பினாய் போற்றி போற்றி. போதும் முள்ளொளி விளக்கே விளக்கே போற்றி. சொல்லக விளக்க ஜோதியே போற்றி. பலகன் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாய விளக்கே.
நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க. போதும் போதும் போதும்.
नमो भजं वै श्रवणाय कुर्महे समे कामान् कामकामागमह्यं कामेश्वरो वै श्रवणो ददाय नमः। सोमो वाजेधावन्दो वै देनं पुनः सुमन्दिराज्याय देवसूराजा भवति सर्वस्य नमस्तस्यै नमो नमः। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी रक्ष रक्षां सारधामि।